நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க தற்பொழுது கைரேகை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைரேகை வாங்க முடியாத நிலை இருந்தால், அதாவது அவருடைய கைரேகையில் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் மட்டுமே கையெழுத்து பெறப்படுகிறது. இந்நிலையில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் கைரேகை பதிவு செய்தால்தான் பொருள் என்று கூறப்படுவதால் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க முடியாமல் பொதுமக்கள் அவதிப்படக்கூடிய நிலை திருச்சி பகுதியில் உருவாகியுள்ளது. தற்போதைய நிலையில் ரேஷன் கடைக்கு பொருட்கள் வாங்க வரும் குடும்ப தலைவர் அல்லது குடும்ப தலைவி ஆகிய இருவரில் ஒருவர் ரேஷன் கடைக்கு சென்று விரல் ரேகையை பதிவு செய்து பொருட்களை வாங்கி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாகவே ரேஷன் அட்டையில் உள்ள அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் ஒரு முறையேனும் ரேஷன் கடைக்கு வந்து தங்களுடைய கைரேகைகளை பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவு வந்திருப்பதாக ரேஷன் கடை விற்பனையாளர்கள் கூறி வருகின்றனர். இதனால் வழக்கம் போல் ரேஷன் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கிய பெண்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். குடும்ப தலைவர் வெளியூர் அல்லது வெளி மாவட்டங்களுக்கு கூலி வேலைக்கு செல்லும் நிலையில் மீண்டும் அவர்கள் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் கழித்துதான் வீட்டிற்கு வரும் நிலை உள்ளது. அதே போல தங்களுடைய மகன் அல்லது மகள் வெளியூரில் பள்ளி அல்லது கல்லூரியில் தங்கி படிக்கின்றனர். அவர்கள் எப்போதாவது ஒரு முறை மட்டும் வரக்கூடிய நிலையில் எப்படி இங்கு வந்து தங்களுடைய ரேகைகளை பதிவு செய்ய முடியும் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபடும் நிலை ரேஷன் கடைகளில் அடிக்கடி ஏற்படுகிறது. இதன் காரணமாக தங்களுடைய ரேஷன் பொருட்களை வாங்க முடியாத சூழல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், ரேஷன் பொருட்களையே நம்பி வாழும் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பொதுமக்கள் இதனால் மிகவும் அவதிப்படுவதாகவும், எனவே இது போன்ற உத்தரவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுமே ரேஷன் கடைக்கு வந்து அவங்களுடைய கைரேகைகளை பதிவு செய்தால் மட்டுமே ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதிகளில் இந்த பிரச்சனை நிலவி வருகிறது. ஸோ குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கிறப்போ அவங்களால உடனே வந்து கைரேகை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இது போன்ற உத்தரவுகளை மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிறதே ரேஷன் கடைகளை நம்பி இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.